உயர்வான வாழ்வை தரும் வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்கள் பிறந்த திகதிகளுக்கான ஆண்டு பலன்கள் வழங்குகிறார் ஜோதிடமணி கலாரத்னா பிரம்மஸ்ரீ ஜெகதீஸ்வர சர்மா. மூன்றாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கான பலன்கள்.
மூன்று பன்னிரண்டு இருபத்தி ஒன்று முப்பதாம் திகதியில் பிறந்தோர் இந்த மூன்றாம் எண்ணில் அடங்குவர். இவர்களுக்கு இவ்வருடம் சிறப்பானதாக இருக்கும். எண்ணிய கருமங்கள் யாவும் எளிதில் நிறைவேறக்கூடியதாக இருக்கும். உடல்நிலையில் வலு அதிகமாகும். பொருளாதாரம் உயர்ந்து விளங்கும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் விடயங்களில் சுமூக நிலை தென்படும். உத்தியோகத்தனருக்கு உரிய இடமாற்றம், ஊதிய உயர்வு என்பன கிடைக்கப்பெறும். வர்த்தகத்துறையினருக்கு வருமானம் நன்றாக இருக்கும். அந்நிய தேச பயணங்கள் ஆர்வம் மிக்கதாக அமையும். பெண்களுக்கு குடும்பத்தில் குதூகலம் காணப்படும். மாணவர்கள் மனத்தெடுத்தால் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள்.